ராகினியும் அஜயும் கல்யாணம் முடிஞ்சு இங்கே சென்னை வீட்டில் விட்டுட்டு போகிறாங்க பசுபதி. அப்போ தாத்தாட்ட ஒரு வார்த்தை சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி இந்த குடும்பத்துக்கு மொத வாரிசு என்னோட மகளால் தான் வரப்போகுது பாருங்களேன், என் மகளை நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. தாத்தாவுக்கு இந்த விஷயம் மனசுக்குள்ளே ஓடிட்டே இருக்குது. இவர் வேற இப்படி சொல்லிட்டு போகிறாரே, விஜய் தானே ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்தான், அந்த மாதிரி ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டியை உண்டு பண்ணுவார் போலயே, இதனாலேயே ஒரு பிரச்சனை வரும் போலயே, நம்ம இதை இவர் சொன்னதுக்கப்புறம் தான் இதை பற்றியே யோசிக்கிறோம். விஜயும் வந்து இன்னும் கொஞ்ச நாளில் எட்டு மாதம் தான் இருக்குது, அதுக்குள்ளாக அக்ரிமெண்ட் முடிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக காவேரி விஜயும் பிரியக்கூடிய நிலமையில இருக்காங்க. அதனால ஒரு குழந்தைன்னு ரெண்டு பேருக்கும் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக இதை வச்சாவது ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம தான் விஜய்க்கு அந்த வாய்ப்பையும் அந்த ஆசையவும் உண்டு பண்ணணும். குழந்தை கண்டிப்பாக வேணும்னு அவனுக்கு அடிக்கடி சொன்னாதான் அவனுக்குமே காவேரி மேலே ஒரு ஏதாவது ஒரு இது வரும் அப்படின்னு சொல்லிட்டு கா தாத்தா வந்து யோசிக்கிறாரு. கார்டனில் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது விஜய் அங்கேருந்து வர்றாரு. என்ன தாத்தா வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க, உங்களை காணோன்னு நான் வீடு ஃபுல்லாக தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கு தாத்தாவும் இல்லை விஜய் கொஞ்சம் வெளியே இருக்கணும் போல் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவர் கையில் வரும்போதே பாட்டிலோட வர்றாரு. என்ன விஜய் என்னைக்கு சரக்கடிக்க போறியான்னு கேட்கும்போது, சரி எனக்கும் மனசு ஒரு மாதிரி இருக்குது, காலையில் வீட்டில் நடந்ததெல்லாம் பார்த்தீல, இந்த அஜய் ராகினியும் கொண்டு வந்து விட்டோன்னே இவர் எப்படி சொல்லிட்டு போகிறாருன்னு பார்த்தீல, அவர் கிடக்குறாரு தாத்தா, அதையெல்லாம் நீங்கள் மனசில் போட்டு குழப்பிக்காத அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ட்ரிங்க் அடிக்கிறாங்க. அப்போ தாத்தா ஒரு கிளாஸோட நிறுத்திடுறாரு. விஜய் வந்து ரெண்டு மூணு கிளாஸ் உள்ளே போனதுக்கப்புறம் காவேரியை பற்றி பேச ஆரம்பிக்கிறாரு. தாத்தா கொடைக்கானல் நான் போகும்போது எப்படிடா அவளை கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் போனேன். ஆனால் அங்கேருந்து திரும்பி வரும்போது ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது தாத்தா, அந்த இடமே சென்னை மாதிரி இல்லை, அங்கே செமையாக இருக்குது தாத்தா, நீங்கள் ஒரு நாள் வாங்க தாத்தா நம்ம போயிட்டு வருவோம்னு சொல்கிறாங்க. அங்கே நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்தது காவேரியோட வீட்டில் தான் தாத்தா. வீடு எவ்வளோ சூப்பராக இருக்குது தெரியுமா, அவங்க ஹோம் ஸ்டே வேறு விட்டுருந்தாங்களாம். ஆனால் அப்பையும் இந்த பசுபதி தான் இந்த அந்த தொழிலையும் கெடுத்திருக்கான் பாவி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ஆனால் காவேரியோட இருந்த அந்த மூணு நாள் ரொம்பவே நல்லா இருந்துச்சு தாத்தா, காவேரி வேற லெவல் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து தாத்தா கிட்ட சொல்கிறாங்க. காவேரி வந்து எனக்கு எப்படி சொல்லணும்னு தெரியல தாத்தா, அவள் வந்து ஒரு ஏஞ்சல், அவள் வந்து ஒரு ஏஞ்சல் தாத்தா, அவள் எனக்கு கிடைச்ச ஒரு தேவதை. அவளை மாதிரி ஒரு பொண்ணை உலகத்திலே பார்த்ததே இல்லை தாத்தா. என்ன தாத்தா இவ இப்படி இருக்கா, அப்படியே ஜாலியாக இருக்கா தாத்தா, குழந்தையாவே மாறிடுறா, உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் ஒரு நாள் வந்து பாருங்களேன், அதுவும் இங்கே இருக்கிறத விட கொடைக்கானல் இருந்தால் கூட கொஞ்சம் அப்படியே எக்ஸ்ட்ரா பவர் கிடச்சிரும் போல தாத்தா, அப்படி ஜாலியாக இருக்கா தெரியுமா, சூப்பராக இருந்துச்சு தாத்தா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தாத்தாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல, ரெண்டு பேரும் ஏதோ வீட்டை விட்டு வெளியே போனாலும் சந்தோஷமாக தான் திரும்பி வந்திருக்காங்க. ஆனால் அவங்களுக்குள்ள எதுவுமே நடக்கலை, இன்னும் அவங்க குடும்ப வாழ்க்கையவே ஆரம்பிக்கலைங்கிறது நல்லாவே தெரியுது. இன்னும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் லெவலில் தான் ரெண்டு பேரும் இருக்காங்க. பரவாயில்ல, இன்னும் கொஞ்ச நாளில் அவங்க சேர்ந்துருவாங்கன்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போ பார்த்தா விஜய் சொல்கிறாரு, தாத்தா எனக்கு பழைய அந்த வெண்ணிலாவோட நினப்பே வரல தாத்தா, மூணு நாலு நாளாக எனக்கு காவேரி மட்டும்தான் அப்படியே அப்படியே என்னை அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருந்தா தெரியுமா, சூப்பராக இருந்துச்சு தாத்தா, நாங்கள் வெளியெல்லாம் போனோம் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, இவங்க சொல்கிறாங்க, தாத்தா சொல்கிறாங்க, ஆமாடா நீ வந்து காவேரியை கல்யாணம் பண்ணது உனக்கு வந்து காவேரி தான் கிடைக்கணும்னு இருந்திருக்கா, அதனால தான் அவள் உனக்கு கிடச்சிருக்கா. காவேரி நல்ல பொண்ணுடா விஜய், அவளை நீ நல்லா பார்த்துக்கிறணும். கண்டிப்பாக தாத்தா நான் அவளை நல்லா பார்த்துக்கிருவேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தாத்தா அவளை, அவள் சூப்பர் தாத்தா, அப்படி உங்களை மாதிரியே ஸ்வீட்டாக இருக்கா தாத்தா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாரு. பார்த்தா காவேரி வந்துடுறாங்க. என்ன தாத்தா பேரன்னு என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, பாட்டிகிட்ட சொல்லவா, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, தாத்தா இப்போ வர வர இவர் வந்து குடிச்சிட்டே இருக்கார் தாத்தா. தாத்தா அப்படிலாம் இல்லை தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. அதுக்கு தாத்தா சொல்கிறாங்க, பரவாயில்லம்மா, ஏன் அவளை டே விஜய் ஹெல்த் வந்து ஸ்பாயில் பண்ணிக்கக்கூடாது, காவேரி சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி தாத்தா சரி தாத்தா, இதோட அவ்வளோதான், சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, நான் போய் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் வந்து போகிறாரு எந்திரிச்சு. காவேரி சரி தாத்தா நான் இவரை கொண்டு போய் விட்டுட்டு வரேன்னு சொல்லும்போது, அதெல்லாம் வேணாம், என்னைய டச் பண்ணவே வேணாம், நானே போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவராக போகிறாரு. காவேரி உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, என்ன தாத்தா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே உட்காருமா கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு தாத்தாவும், இன்னைக்கு பசுபதி பேசுனது எல்லாத்தையுமே நீ கேட்டியா, அவர் என்ன சொன்னார்னு பார்த்தியா, கல்யாணம் முடிஞ்சு அஞ்சு மாதம் ஆச்சு, இன்னும் கூட காவேரிக்கு குழந்தைன்னு இல்லையே, ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்காங்களான்னே சந்தேகமாக இருக்கே, அதுவும் திடீர்னு உங்கள் பேரன் திடீர்னு கல்யாணம் பண்ணிட்டுல வந்தாராம்ல, ஒரு மாசத்துல எப்படி லவ் வரும் அப்படி அப்படின்னு அவர் கேட்டு போகிறாரு. காவேரி உனக்கு ஏதாவது புரியுதா, உனக்கு முன்னாடி ராகினி வந்து கன்சீவ் ஆகிட்டான்னா ரொம்பவே சிரமமா, அதவே வச்சு அவர் ரொம்பவே ஆடுவார், அதனால பார்த்துக்கம்மா, கா விஜய் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது பேசிட்டு தான் இருப்பான், உன்னை இது பண்ணுற மாதிரி சண்டை போடக்கூட செய்வான், அதனால அவனை நீ விட்டுறாத, ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கணும் சரியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, நான் என்ன சொல்ல வர்றேன்னு உனக்கு புரியுதுலம்மா அப்படின்னு கேட்குறாரு. ம் புரியுது தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் சொல்கிறாங்க. தாத்தா என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கணும், நல்லபடியாக ஒரு குழந்தை எங்களுக்கு பெற்று தரணுங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு காவேரியும் கொஞ்ச நேரம் இருந்து யோசிக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம ராகினி ஒளிஞ்சு நின்று கேட்டுட்ருக்காங்க. எப்போ பார்த்தாலும் இந்த கிழவன் இந்த காவேரியவே உயர்த்தி வச்சு பேசிகிட்டு இருக்கான், ரெண்டு பேரும் தனித்தனியாக போய் போய் வேற பேசுகிறாங்க, என்ன தான் நடக்குது, இந்த அஜய்க்கு இந்த வீட்டில் ஒரு மரியாதையும் இருக்காது போலயே அப்படின்னு சொல்லிட்டு ராகினி நினச்சிட்டு அவங்களும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் காலையில் விடியுது. விஜயும் காவேரியும் ஆஃபீஸ் போகிறதுக்காக கிளம்பி போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா டிராஃபிக்கில் ஒரு பொண்ணு வந்து விஜயை பார்த்துட்டு ஒரு பாப்பா கையை கையை ஆட்டுது. இவரும் காரோட டோரை கீழே இது பண்ணி இறக்கி விட்டுட்டு அந்த பொண்ணுகிட்ட செல்லமாக விளாண்டுட்டு இருக்காரு. சரியான டிராஃபிக்காக இருக்கனால ரொம்பவே டைம் ஆகுது. ஏய் காவேரி அங்கே பாரேன் எவ்வளோ க்யூட்டாக இருக்கான்னு அவ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவரும் சொல்கிறாரு. அதுக்கு காவேரியும் பார்க்குறாங்க. இவர் குழந்தையாவே மாறிட்டாரு. கண்ணு காதையெல்லாம் முழிச்சு காமிச்சுக்கிட்டு ஆன்னு விளாண்டுட்டு இருக்காரு. அதை பார்த்துட்டு காவேரிக்கு ஒரே சந்தோஷமாக போகுது. என்ன இவர் இப்படிலாம் நடந்துக்கிறாருன்னு சொல்லிட்டு இது பண்ணும்போது நைட்டு தாத்தா சொன்னது அவருக்கு ஞாபகம் வருது.
காவேரிக்கு தாத்தா சொன்னது ஞாபகம் வருது. எப்படி ரெண்டு பேரும் குழந்தை பெற்றுக்கிறணும், அந்த மாதிரி பசுபதி சொல்கிறதுக்கெலாம் இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னது காவேரிக்கு ஞாபகம் வருது. ஒருவேளை தாத்தா வந்து இவர்கிட்டையும் இந்த மாதிரி பேசியிருப்பாரோ, இந்த மாதிரி சீக்கிரம் குழந்தை பெற்று கொடுறா அப்படின்னு கேட்டிருப்பாரோ, அதனால சிம்பாலிக்காக இவர் தனக்கு குழந்தை பிடிக்கும் அப்படிங்கிறத இப்படி சொல்ல வர்றாரோ, ஒன்றுமே புரியலையே, என்னைக்கு இல்லாமல் ஏன் இவர் இப்படி நடந்துக்கிறாருன்னு சொல்லிட்டு, ஏய் காவேரி எனக்கு அந்த குழந்தைய தூக்கணும் போல் இருக்குது, நான் வெளியே போய் தூக்கிட்டு வரவா அப்படி இப்படின்னு கேட்குறாரு. ஏங்க கொஞ்சமாவது கண்ட்ரோலாக இருங்க, அவங்க பேரண்ட்ஸு தான் சொல்ல போகிறாங்க, எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்க இருக்க மாட்டாங்க இல்லையா அப்படின்னு சொல்லும்போது அவங்க பேரண்ட்டு மாமாட்ட போறியா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க கார் கண்ணாடிக்குள்ளே எட்டி. அதுக்கு அதோட இவர் என்ன பண்ணுறாருன்னா வாங்கிக்கிறாரு. வாங்கிட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சம்னு அந்த குழந்தைய போட்டு கொஞ்சுறாங்க. பார்த்தா டிராஃபிக் எடுத்து விட்டுறாங்க. இவங்களும் குழந்தைய அவங்ககிட்ட கொடுத்துட்டு, ஏ சூப்பராக இருந்துச்சுல, இப்படி ஒரு குட்டி பாப்பா வீட்டில் இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு காவேரி ஐயோ இவர் என்ன இதை பற்றி பேச வர்றாரு போலயே, குட்டி பாப்பா வீட்டில் இருந்தால் சந்தோஷமாக இருக்குமா அப்படின்னு சொல்லும்போது காவேரி சொல்கிறாங்க, இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம வீட்டுக்கும் ஒரு குட்டி பாப்பா வரத்தானே போகுது, அதை கொஞ்சிக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன குட்டி பாப்பா வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. ஆமாம் அஜய்க்கு இப்போ தானே கல்யாணம் ஆயிருக்கு, கண்டிப்பாக குழந்தை பிறக்கும், அதை தூக்கி நீங்கள் கொஞ்சிக்கிறலாம். ஆ அவன் மட்டும் குழந்தைய கொஞ்சிட்டாலும் அவனை பார்த்தில்ல எப்படி என்னை எதிரி மாதிரி நினைக்கிறான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க அப்படின்னு கேட்கும்போது நான் ஒன்றும் சொல்ல வரலையே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அந்த குழந்தை அழகாக இருக்குன்னு சொல்ல வந்தேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது காவேரி சொல்கிறாங்க, சரி நல்ல வேளை இவங்க இவர் வந்து அப்போ தாத்தா வந்து எதுவுமே இவர்கிட்ட சொல்லலை போல், அதனால தான் இவர் சும்மா நார்மலாக நடந்துக்கிறது நம்மளுக்கு இப்படி தெரியுது போல், நம்ம தான் இப்படிலாம் நினச்சிட்டோமா அப்படின்னு நினச்சிட்டு காவேரி யோசிக்க இப்படி ரெண்டு பேரும் காரில் அப்படியே சிரிச்சுட்டே போகிறாங்க. ஆனால் விஜய்க்கு என்னத்தை நினச்சி இவ இப்படி சிரிக்கிறான்னு ஒன்றுமே புரியலை. இப்படி தான் செம்மையாக போயிட்டுருக்கு. இன்னும் கொஞ்ச நாளில் குட்டி விஜயை பார்க்கலான்னு நினைக்கிறோம். பார்க்கலாம் என்ன தான் நடக்குன்னு இன்னும் பொறுத்திருந்து தான் பார்ப்போமே.